பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி ட்ரா நம்பரு கார்னியா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு குழுக்கள். பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு மூணு வின்னிங் வந்திருக்கு, பிசி வின்னிங் வந்திருக்கு. நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு போர்டு ஒரு எடுத்துகிட்டு சொல்லியிருந்தேன், அதில் வின்னிங் வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பா. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லை மாற்றி மாற்றி அடித்து போட்டிருக்கேன். கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது இன்றைக்கி. ஏ போர்டு வந்து ரெண்டு எட்டு நாலு, ஏன்னா ரிசல்ட் வந்து மூணு வந்ததுனால ரெண்டு நாலு எட்டு எடுத்துருக்கேன். ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி அதில் பெஸ்ட்டாக ரெண்டு நம்பர் ஏ போர்டு ரெண்டு அல்லது எட்டு, பி போர்டுக்கு ஒன்று மூணு நாலு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்று மூணு எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு எடுத்திருக்கேன். அதில் நாலு ரெண்டு எடுத்திருக்கேன் நண்பா. இந்த கணக்கில் உங்கள் கணக்கில் வருதான் பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒம்பது வந்ததுனால அப்படியே ப்ளஸில் போச்சுன்னா ஒன்று வரலாம், அப்படின்னா மைனஸ் பண்ணால் எட்டு வரலாம். ஏ பி போர்டுக்கு. சி போர்டுக்கு ட்ரா நம்பர் மூணு இருக்கனால ரெண்டு நாலு வரலாம். இந்த எட்டு வந்தோன்னா சப்போஸ் ஏழு வைக்கலாம், இல்லைன்னா ஒம்பதும் மாற்றலாம். டவுட்டாக இருக்குது, ரொம்ப நேரமாக கெஸ் பண்ணேன், கரெக்டாக நம்பர் கண்டுபிடிக்க முடியல. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஒன்று கொடுத்தேன், அதை ஒன்று நாலாக மாற்றிட்டேன். பெஸ்ட்டாக எனக்கு வந்து ரெண்டு எடுத்துக்கேன். ரெண்டுக்கு பதிலாக நீங்கள் மூணு நாலு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் எடுத்திருக்கேன் நண்பா. நூற்றி முப்பத்தொன்று, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி நாற்பத்தி நாலு, எட்நூத் இரநூத்தி எண்பத்தி நாலு, எட்நூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி பதினாலு, நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி நாலு, எட்நூற்றி இருபத்தி மூணு. இந்த ட்ரால் நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நிறைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் வின்னிங் எதுவும் எனக்கு சரியாக தெரில, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி யாரும் எடுக்க வேணாம், உங்களுடைய கெஸ்ஸிங் மட்டும் கமெண்டில் அனுப்பிச்சி விடுங்க. ஃபோர் டிஜிட்டில் அதே மாதிரி கெஸ் பண்ணி எடுத்துக்கேன் நண்பா. இது என்னோடய கெஸ்ஸிங் தான், இது கன்ஃபார்ம் நம்பர் இல்லை, ஜஸ்ட் ஒரு இது மட்டும் தான் எடுத்திருக்கேன் கெஸ்ஸிங். ஏபிபிசிஎஸ்சி அதே மாதிரி டிக் பண்ண நம்பரு ஒரு வேளை மாற்றி வைக்கலாம்னு சொல்லி டிக் பண்ணியிருக்கேன். நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. பிசியில் வந்தீங்கன்னா இருபத்தி நாலு எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்றும் வைக்கலாம். ஏசியில் வந்து பதிமூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ இதில் யாருமே எடுக்க வேணாம் நண்பா. ஃபுல் வின்னிங் எதுவும் காமிக்கல, அதனால தான் இவ்வளோ நம்பர் எடுத்திருக்கேன். எனக்கு பெஸ்ட்டாக நம்பர் காமிச்சுன்னா நான் ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருப்பேன் நேற்று கொடுத்த மாதிரி. பெஸ்ட்டு போர்டுன்னு எடுத்தேன். அதே மாதிரி கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா மூணு வந்தனால நாலு வரலாம், ரெண்டு எடுத்திருக்கேன். பி போர்டில் அதே மாதிரி எட்டு ஒம்பது வந்தனால ஏ போர்டில் இருக்க தூக்கி ரெண்டாக மாற்றலாம் பி போர்டுக்கு, இல்லைன்னா மூணு வரலாம். சி போர்டுக்கு அது ட்ரா நம்பர் மூணு இருக்கனால நான் நாலு ரெண்டு எடுத்திருக்கேன். சி போர்டை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேணுமெல்லாம் நாலு ரெண்டு வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரும் நான் எடுத்திருக்கேன். ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்தேன்னா நாலு நம்பர் எடுத்திருக்கேன். மூணு நாள் ஏ போர்டு ரெண்டு, பி போர்டுக்கு வந்து ஒன்பது இருக்குன்னா ரெண்டு தூக்கி இப்படி மாற்றலாம்னு சொல்லி இரநூத்தி இருபத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி பன்னெண்டு, எட்நூற்றி இருபத்தொம்போது. நான் பி போர்டு ஒன்பது தூக்கி ஏ போர்டுக்கு எட்டாக மாற்றினா, சி போர்டுக்கு எட்டு வந்தனால ஒன்பதாக மாற்றலாம். மூணு வந்து பி போர்டுக்கு வந்து ரெண்டாக மாற்றலாம். ஸோ அதனால் எட்நூற்றி இருபத்தொம்போது கணக்கு பண்ணியிருக்கேன். நாலு நம்பரு கெஸ் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்ததில் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பி போர்டில் ஒன்பது தூக்கி ஏ போர்டு எட்டு, சி போர்டு மூணு தூக்கி ஏ போர்டு நாலு, பி போர்டு நாலாக மாற்றினா சி போர்டு ரெண்டு வரலாம். ஸோ எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே இந்த ஏ போர்டு மூணு தூக்கி ஸோ பி சி போர்டு மூணு தூக்கி ரெண்டாக மாற்றினா ஏ போர்டுக்கு ட்ரா நம்பர் ஒம்பது எடுக்க அப்படியே எட்டாக மாற்றிருக்கேன். சி போர்டு நாலு எண்பத்தி நாலு எடுத்திருக்கேன் அப்படியே. அதே ஏ போர்டு ரெண்டு, பி போர்டுக்கு வந்து நாலு, சி போர்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு இப்படி மாற்றி எடுத்துக்க நண்பா. இந்த கணக்கில் வரதான் பண்ண ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணியும் நான் நம்பர் எடுத்திருக்கேன். இதில் கணக்கு பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் நீங்கள் டுடே டவுட்டாக தான் இருக்குது, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவும் இருக்குது. உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்டில் அனுப்பிச்சுடுங்க. நீங்கள் பெஸ்ட்டு போடால் சிங்கிளாக நான் எதுவும் கொடுக்க முடியல நண்பா. நேற்று கொடுத்த மாதிரி இன்றைக்கி நம்பரை கொடுக்க முடியல. நான் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. உடம்பு சரியானால சரியாக கெஸ்ஸிங் எடுக்க முடியல. அதான் வீடியோ லேட்டாக வந்துட்டுருக்கு. ஆல் போர்டு வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆல் போர்டு இது பாஸ் ஆகும். ஒருவேளை ஆல் போர்டுக்கு நாலு மிஸ் ஆச்சுன்னா மூணு ரெண்டு வரணும், கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகணும். ஏன்னா ட்ரா நம்பர் மூணு இருக்குது, நாலு வரலாம், ரெண்டு வரலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்பது எட்டு வந்ததுனால பிசியில் வந்து கண்டிப்பாக ஒன்று வந்தால் வரலாம். பி போர்டுக்கு வந்து ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கு கொடுத்துருக்கேன் நண்பா. இல்லை பிசி நீங்கள் இருபத்தி நாலு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோடய கணக்கு கொடுத்துருக்கேன். உங்களோட கணக்கு என்ன வரும்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஆர்லாட்டி ஒரு மணி ரிசல்ட்டு பேஸ் பண்ணிவிட்டு திருப்பி நான் உங்களுக்கு ஒரு மறுபடியும் ரிசல்ட்டு போடுறேன். நான் டிஆர்லாட்டி என்ன வருதோ அதை பேஸ் பண்ணியே கேரளா லாட்ரிக்கு மூணு மணிக்கு அடிக்கிறான். ஸோ அதை பேஸ் பண்ணி மறுபடியும் நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துருக்க நண்பா. மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்று வீடியோவில் பாருங்கள் என்னோடய கணக்கு எப்படி கொடுத்துருந்தேன். இதே மாதிரி நீங்களும் கெஸ் பண்ணிட்டு வீடியோ அனுப்பிச்சுடுங்க. கமெண்டில் அனுப்பிச்சுடுங்க நண்பா, உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும்ன்ட்டு. ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. அப்போ தான் தெரியும் எனக்கு. சிங்கிள் போர்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஆல் போர்டுக்கு என்ன வரும். ஃபோர் டிஜிட்டில் அதே மாதிரி என்னோடய கணக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அஞ்சு வந்தனால அப்படியே உல்ட்டாவும் வரும். இல்லை சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி அப்படியே உல்ட்டாவும் மாறிக்கிட்டு இருக்குது. இது ரிசல்ட்டு வந்து பேஸ் பண்ணி அப்படியே உல்ட்டாவும் மாறும். இது ஏ போர்டுக்கு மூணு வந்திருக்கா, அப்படியே தூக்கி பி போர்டில் வந்து டி போர்டு மூணாம் மாதிரி சி போர்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படியே இரநூத்தி பதினாலு அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ட்ரா நம்பர் மூணுக்குனா நாலு, பி போர்டுக்கு ஒன்பது வந்துச்சுன்னா அதனால் முந்நூற்றி மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கொடுத்துருக்கேன். இந்த கணக்கில் நாலு நம்பரை பெஸ்ட்டாக எடுத்திருக்கேன். பார்க்கலாம் என்ன வரும்னு பார்க்கலாம். நான் மறுபடியும் நான் ஒரு ஒரு மணிக்கு மேலே டிஆர்லாட்டி பேஸ் பண்ணிட்டு மறுபடியும் வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். என்ன வரும்னு பார்க்கலாம். Thank you friends. Share பண்ணுங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.